கொஞ்சம் நிறையா தான் பேச போகிறேன் ஒரு ஃபேன் ஃபேன்கிட்டருந்து வர வேர்ஜன் கூட நீங்கள் அதை வச்சுக்கலாம் நாம் எதை தேடிட்டு இருக்கோமோ அதுவும் நம்மளை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க அதை நான் ரொம்பவே நம்புவேன் அப்படி சினிமாவை தேடி தன் பயணத்தை அமைச்சுக்கிட்ட சினிமாவும் தேடிக்கிட்டு இருந்த ஒரு கலைஞன் இவர் வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக நமக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக நம்ம என்ன வேணால் பண்ண தயாராக இருப்போம் இந்த ஹெட் ஓவர் ஹில்ஸ் லவ்ன்னு சொல்லுவாங்கள்ல அப்படி வந்து கண்ணு மண்ணு தெரியாத காதல் எது மேலேயாவது நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதுக்காக எல்லாத்தையும் மாற்றிக்குவோம் எல்லாமாவும் மாறி நிற்போம் அந்த அன்கண்டிஷனல் லவ் வந்து என்றைக்குமே வீணாக போயிடவே போயிடாது காதல் கோட்டில் வந்து கரண் சார் ஒரு டைலாக் சொல்லுவார் அஜித் சார் கிட்டே நான் வந்து ஸ்டெஃபிக்ராஃப்ட் டெமிமோர் இவங்களெல்லாம் லவ் பண்ணுறேன் மாதுரி தீக்ஷித் இவங்களெல்லாம் லவ் பண்ணுறேன் ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இவங்களில் யாராவது ஒருத்தர் என்ன திரும்பி பார்த்துட்டாங்கன்னா என் வாழ்க்கையே தலைகிலாம் மாறிடும் அப்படின்னு சொல்லுவாரு அந்த மாதிரி தான் சினிமா அது அதை வந்து கண்ணை மூடிக்கிட்டு உயிரை கொடுத்து லவ் பண்ற எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்காங்க அதுல யாரையாவது அப்படி திரும்பி அது கண் கொண்டு பார்த்துச்சுன்னு வைங்களேன் அவங்க வாழ்க்கையே மாறிடும் ஆனா இந்த சினிமாவுடைய காதல் அப்படிங்கிறது வந்து சும்மா வந்துராது அது வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு போதையோடு வரும் அந்த போதை வந்து நான் ரொம்ப பெரியவண்டா அப்படின்ற ஒரு மாயையை ஒரு மம்மதையோ கொடுக்கும் அதுலேருந்து தப்பிச்சு வரவங்கள நான் ரொம்ப பெரிய ஆளுமையாக பார்ப்பேன் அப்படி தான் நான் இவரையும் பார்க்குறேன் இப்போவுமே வந்துட்டு ரொம்ப சாதாரணமாக நான் வந்து நான் சாதாரண பையன் என்ன என்ன சார் இவ்வளோ இயல்பாக இருக்கீங்கன்னு கேட்டால் ஐயோ இப்படி சொல்லாதீங்க இதுவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிற அவரை பார்க்கும்போது அவர் நம்ம வீட்டு பையன் நம்ம பையன் அப்படின்ற ஒரு மனநிலை தான் வருது இந்த நம்ம வீட்டு பையன் நம்ம குடும்பத்துல ஒருத்தராக இருக்கிற மணிகண்டன் இன்னைக்கு குடும்பஸ்தரா மாறி இருக்காருனா அவரை வாழ்த்து வரவேற்க வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா அவரை வாழ்த்துவோம் இந்த படத்தை பத்தி சில வார்த்தைகள் பேசுமாறு திரு மணிகண்டன் அவர்களை அழைக்கிறோம் முதல்ல மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை இணையதள தொலைக்காட்சி சேர்ந்த பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்கள் சுமார் ஒரு ரெண்டரை வருஷமா ரெண்டு வருஷம் இருக்குமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராஜேஷ் வந்து நம்ம அந்த ஃபோரம் மாலில் ஒரு கையில் ஸ்கிரிப்ட் இன்னொரு கையில் ஒரு கல்யாண பத்திரிகையோட மீட் பண்ணேன் ஸ்கிரிப்ட் பிடிச்சிட்டு படிச்சிருந்து படிச்சுட்டு பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்ப அப்புறம் நான் அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால் படிக்க முடியல அதனால படிச்சுட்டு நான் சொன்னேன் நான் இந்த மாதிரி எனக்கு கதை பிடிச்சிருக்கு பட் ஆனால் நான் இடையில ரெண்டு படம் பண்ண போகிறேன் லவ்வரு குட் நைட்டு லவ்வர்னு ரெண்டு படம் இருக்கு நான் அதை முடிச்சிட்டு தான் வர முடியும் ஏ ஏன்னா ஆல்ரெடி நான் ஒத்துக்கிட்டேன் கையெழுத்து போட்டேன் உங்களுக்கு வெயிட் பண்ண விருப்பம் இருக்கா சொல்லுங்க அப்படி இல்லைனா நீங்கள் வேற யாருக்காவது பிச் பண்ணிடுங்கன்னு சொன்னேன் பட் ஆனால் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இல்லை நீங்கள் பண்ணுங்கள் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த பிடிவாதத்தை வந்து முதல்ல டைரக்டராக அவருக்கு இருக்கலாம் பட் ஆனால் ப்ரொடியூசராக வந்து வினோத் சாருக்கும் இருந்தது தான் பெரிய ஆச்சரியம் முதல்ல அதுக்காக என்னை வந்து இதில் ஏற்றுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி எனக்காக காத்திருந்ததுக்காகவும் செகண்ட் பாயிண்ட் வந்து நான் இந்த ஸ்கிரிப்டை எழுதியிருந்த விதம் வந்து பொதுவாக ஒரு காமெடி படம்னாக்கா வலிந்து எதையாவது சொல்லி நம்ம சிரிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற போக்குல இருந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவலோட லைஃபை ஒரு குடும்பஸ்தனோட லைஃபை இப்படி சொல்றதன் மூலமா ஒரு ஒரு ஹியூமர் பிறக்க முடியுமா ஏன்னா அது வந்து ஒரு பெரிய பகுதி தான் நான் நம்மள நம்மளே இப்போ சார் அடிக்கடி சொல் முதல்ல எங்கிட்ட அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா நான் வந்து முதல்ல எழுது எழுத ஆரம்பிச்சது ஒரு சாகச கதை ஒரு ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபில்ம்மை எழுது எழுதணும் அப்படின்னு நினச்சோம் சரி என்ன அட்வென்ச்சர் எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மலையிலிருந்து தங்கத்தை திருடிட்டு வரது கொள்ளையடிக்கிற மாதிரியான படம் எழுதலாமா கவு பாய் ஃபில்ம் எழுதலாமா ஆக்ஷன் அட்வென்ச்சர் எழுதலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு லெவலுக்கு அப்புறம் சளிச்சு இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பத்தை நடத்துகிறதே பெரிய அட்வென்ச்சர் தான் அதை எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி அதை ரொம்ப ரொம்ப சரிவர ரொம்ப தட்டையான ரைட்டிங்காக இல்லாமல் ஒரு ஒரு சராசரியாக இருபத்தஞ்சாயிரூபா முப்பதாயூவா வாங்குகிற ஒரு குடும்பஸ்தனுக்கு இன்றைக்கி இது இப்போ பொங்கல் முடிஞ்சிருக்குன்னா வீட்டில் எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்களா அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும் நிறைய விஷயங்களுக்கு காசு ஸ்பெண்ட் ஆகிடும் அடுத்த இந்த பதினஞ்சு நாள் என்ன பண்ணுறதுன்ற ஒருத்தன் உட்காந்து தென்னையில் உட்காந்துருக்கிற ஒரு மனநிலமையை ரொம்ப தத்ரூபமாக எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக எழுதப்பட்டது பட் அந்த அந்த உணர்வு வந்து எனக்கு பயங்கரமாக ரொம்ப எப்படின்னா படிக்கும்போது எப்படி இருந்ததோ அன்றைக்கி செட்டில் போயிட்டு மற்ற நடிகர்கள் அதே மாதிரி அந்த செட்டில் இருந்த சமயத்தில் இந்த சுச்சுவேஷனை நீ ஃபேஸ் பண்ணுன்னா என்னால் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப பதட்டத்தோட அவங்களோட மனநிலைமையை உணர முடிஞ்சுது நிச்சயமாக பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அதே அவங்களுடைய நிலமையை பார்த்து அவங்களே சிரிச்சுக்கிறதுக்கும் நிறைய சமயங்களில் கண் கலங்கிறதுக்கும் இந்த படம் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை செகண்ட் பாயிண்ட்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண நிறைய முதல்ல இருந்து ஆரச்சுறேன் சோமுனா சோமுனா வந்து நாங்கள் நான் வந்து சோமுனாவோட பெரிய ஃபேனு நான் அவர்கிட்ட சொன்னேன் நான் இந்த பருத்தி வீரனில் கஞ்சா கருப்பு சொல்லுவார் இனி யாரும் என்னை அழிக்க முடியாது என்னை நானே அழிச்சுக்கிட்டா தான் உண்டு அப்படிம்பார் அந்த மாதிரி வர வர வெள்ளிக்கிழமை குடும்பஸ்தனும் வருது அவருக்கு கிளாஸாக அவரே வந்து பாட்டில்றதாவே இறக்குறாரு அதனால வாழ்த்துக்கள்னா டபுள் தமாக்கா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா நான் பாட்டில்ராதான்ற படத்தையும் பார்த்துட்டேன் நான் ஒரு படம் பார்த்து எமோஷ்னலாக அழுதுங்கிறது ரொம்ப ரேர் ரொம்ப ரேரான ஒரு இன்ஸ் சம்பவம் அந்த படம் வந்து அவ்வளோ அற்புதமாக எடுத்திருந்தாங்க அந்த படத்தினுடைய படக்குழுவினருக்கு தினகரண்ணா தினகரண்ணா வந்து படத்தோட டைரக்டர் சோமண்ணாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருந்தது நான் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு நல்லா தெரியும் கேமராவை அப்படி திருப்பும்போது அங்கே சோமன் சிரிக்க போகிறாரு சிரிச்சுதான் நான் அழுதுருவேன்னு தெரியும் திரும்பும்போது சோமன் நான் சிரிச்சுனது கப்புனு பயங்கரமாக அழுக வந்துருச்சு வாழ்த்துக்கள்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபாமன்ஸ் ஒவ்வொரு அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் வந்து ஒரு பர்ஃபாமராக எங்களுக்கு நிறைய டீச் பண்ணிகிட்டு இருக்காரு அதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி அண்டு சுந்தராஜன் சார் பற்றி சொல்லணும் அவர் வந்து அவருடைய பெரிய எக்ஸ்பர்டீஸ் அவருக்கு மைண்டில் வச்சுருந்தாலும் இவன் யாரா சின்ன பசங்க இவனுங்க வந்து நம்மளுடைய என்ன சொல்றது இவனுங்க போய் நம்மளை ஆர்டர் பண்றதா அப்படிங்கிற எந்த என்ன சொல்றது ப்ரிசெட்டோடைய ஐடியா இல்லாம அவர் வந்து எங்க லெவலுக்கு நிறைய நான் ஒரு காமெடி சொல்லவா அப்படின்னு ஏதோ சின்ன பசங்க கெட் டுகெதர்ல இருந்தாம நான் கூட ஒரு காமெடி எழுதிருக்கு அது சொல்லவா அப்படின்னு அவ்வளோ குழந்தை தன்மையா எங்கள் கூட வேலை பார்த்தாரு அவருக்காகவும் அப்புறம் நான் கனகம்மா வந்து கனகம்மா வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன் அவங்க கிஃப்டாக பண்ண வெடிகுண்டு அப்படின்னு சொல்லி ஆனால் அவ்வளோ எனர்ஜி இருக்கும் அவங்கள்ட்ட அவங்களுடைய ஒர்க்கும் வந்து ரொம்ப ஃபினாமினல் அண்ட் அதுக்கு டப்பிங் பேசுன தனமம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அந்த கேரக்டர் அவ்வளோ உயிர்ப்பாக வந்திருக்கு ஷான்வி ஷான்வி வந்து உண்மையாகவே வந்து நான் நிறைய தடவை அவங்க சொல்லியிருந்தேன் ஏங்க தமிழ் தெரிஞ்சு யாராவது ஓகே பண்ணியிருக்க வேண்டியதானே ஏன் தெலுங்கு அவங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது இல்லை இல்லை அவங்கனால பர்ஃபாமன்ஸாக ஆடிஷன் பண்ணி பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க எனக்கு பெருசாக ரிலக்டண்ட்டாக தான் இருந்தது எப்படி இவங்க ஆக்ட் பண்ண போகிறாங்கன்னு பட் ஆனால் த வே ஷி ஃபார்ம்டு அது ஹியூமர் காமெடி சீன்ஸ்லையும் சரி இமோஷனல் சீன்ஸ்லேயும் சரி அவங்க டயலாகை பேசிக்கிட்ட விதம் அதுக்கப்புறம் இன்னும் தமிழ் பேசுறதுன்றதே ரொம்ப கஷ்டம் பட் ஒரு எக்ஸ்டெண்ட்டில் கொங்கு தமிழோடைய அன்னோட்டேஷன்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ பிரமாதமாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க தேங்க்யூ ஷான்வி அண்டு உங்களுடைய இந்த டெபியூக்கப்புறம் உங்கள் உங்களுக்கு இன்னும் பெரிய பிரைட் ஃபியூச்சர் வந்து தமிழ் சினிமாவிலேயும் இருக்கணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன் அண்டு என்ன சொல்கிறது இந்த படத்தில் முக்கியமாக இந்த படத்துல நக்கலைட்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப பிரமாதமா இந்த வட்டார வழக்கு வந்து அவங்க பிரமாதமா பேசுவாங்க அது அவங்களோட ஃபோர்ட்டே கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமா ஏன்னா நான் அது ரொம்ப புதுசு எனக்கு அதை பிரமாதமா வந்து எனக்கு நிறைய சமயங்கள்ல சொல்லி கொடுத்த இந்த படத்துல இருக்க நிறைய ஆர்டிஸ்ட் முக்கியமா ஃபஸ்ட்டு வந்து முத்தமிழ் ஏன்னா முத்தமிழ் கூட தான் எனக்கு நிறைய சீன்ஸ் இருந்தது முத்தமிழ் அப்புறம் ஜென்சன் சாரு அனிருத் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் வந்து நிவே அப்புறம் எனக்கு அக்காவை நடிச்சிருக்காங்க நிவேலேருந்து எல்லாருமே எனக்கு வந்து பயங்கரமா கோச் பண்ணாங்க கிருஷ்ணா மித்துன் இவங்க எல்லாருமே ஹெவியா எனக்கு வந்து அந்த ஸ்லாங் எப்படி பேசணுங்கிறத கோச் பண்ணிட்டே இருந்தாங்க அது ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன் ஏன்னா நான் டப்பிங் பேசுகிற வரைக்கும் அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தாங்க முக்கியமா நான் இங்க ஒரு முக்கியமான ஒருத்தரை பத்தி பேசணும் அது பிரசன்னா சார் ஏன்னா நான் இந்த படம் பண்ணதுக்கு மிக முக்கியமான கிஃப்ட்டு டேக்கவே வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்ற தனி மனிதனுடைய நம்பிக்கை இவ்வளோ பெரிய ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணுங்கிறது நான் கோயம்புத்தூர்ல போய் நக்கலைட்ஸ் ஆஃபீஸ்க்கு போய் அங்க இருக்கிற அவங்க கிரியேட் பண்ண கண்டென்ட்ஸும் அவரோட விஷனையும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு அது வந்து இது வந்து எனக்கு என்னுடைய கரியருக்கு அவர் தெரிஞ்சுக்கிட்டா குரோத்தா அப்படி இல்லைங்கிறத தாண்டி நான் மனசாக உள்ளமாக இன்டர்னல் குரோத்துக்கான ரொம்ப முக்கியமான ரெஃப்ரெஷிங்கான நிறைய விஷயங்கள் அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த படத்தில் நடிகர்கள் எல்லாம் முடிச்சிட்டோன்னா இந்த வர அடுத்தது வந்து காஸ்ட்யூம்ஸ்க்கு வந்து மீரா மீரா வந்து எப்படின்னா ஏதோ அந்த இந்த கிண்டர் கார்டன் குழந்தைங்க மாதிரி தான் பேசுவாங்க வந்து சார் உங்களுக்கு வந்து ஷர்ட்டு சைஸ் வந்து இதுவாக இருந்ததுன்னா முன்னாடியே சொல்லிடுங்க சார் அவங்க பெரும் பதட்டத்திலே இருப்பாங்க இல்லைம்மா சரிம்மா நான் இல்லை சார் அது இருந்தால் சொல்லிடுங்க ஃபார்ட்டியில் ஃபார்ட்டி ஒன்லேயும் இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ பார்த்து பார்த்து உங்களுக்கு ஓகே இல்லை சார் ஓகே சார் அவ்வளோ பிரமாமா ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க ரொம்ப நன்றிம்மா தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் கண்ணன் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஜாஸ்தி ஆனது கண்ணன் தான் நினைக்கிறேன் ஏன்னா ஏகப்பட்ட வருஷ் நாங்க வந்து எடிட்ல வந்து நிறைய நிறைய என்னது போர் அடிக்கும் போதெல்லாம் எடிட்டிங் போய் பட் கண்ணன் வந்து அதுக்கு பயங்கர சப்போர்ட்டிவா தான் இருந்தார் அவர் எந்த சமயத்துலேயும் திடீர்னு அன்னைக்கு நைட் ரெண்டரை மணிக்கு எழுப்பி எழுந்திரிச்சு வாங்கன்னு சொல்லி அப்புறம் ஒரு சீக்வன்ஸை மாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டா தான் இருந்தார் நான் வேற ஒரு ஷூட்டுக்கு போகும்போதுமே அவர் எடிட் பண்ணி வெர்ஷனை காமிக்கிறதுக்காக அந்த ஊருக்கு ஷூட்டுக்கு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க ஸோ கண்ணன் உங்கள் உங்க பேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அது வந்து கடைசி வரைக்கும் தக்க வச்சிருந்ததுக்காக நன்றிகள் அப்புறம் சுஜித் சுஜித் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல கண்ணனுக்கு அப்புறம் அதிக கஷ்டப்பட்டது யாருன்னா சுஜித் தான் நினைக்கிறேன் நடிகர்கள் நடிகர்களை வந்து ஒரு இடத்துல நிக்க வச்சு அந்த அதை ஷூட் பண்றதுக்கு வந்து என்ன சொல்றது நிறைய நிறைய டைம் கன்ஸ்டன்ஸ் இருந்தது ஏன்னா நிறைய லைவ் லொக்கேஷன்ஸ்லயும் எடுக்க வேண்டியிருந்தது அந்த லைவ் லொக்கேஷன் சிக்கல்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அனுசரிச்சு வேலை செஞ்சு கொடுத்தாரு தேங்க்யூ சுஜித் அப்புறம் நம்ம சுரேஷ் சார் சுரேஷ் சார் வந்து இது ரெண்டாவது ப்ராஜெக்ட் நான் அப்புறம் இங்கே ஒர்க் பண்ணுறோம் சுரேஷ் சார் எப்படின்னா அவர் எப்படி ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறாருனே தெரியாது அந்த சிவாஜி படத்தில் ரஜினி சார் நடந்து வர வர எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும் பின்னாடி அந்த மாதிரியான ஆள் அவர் அவரு அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது இவ்வளோ கன்ஸ்ட்ரெண்ட்டான இருக்கிற டைமில் இப்படி ஒரு செட்டு வேணும்னாக்கா அது ரொம்ப சீக்கிரமாக எஃபெக்டிவாக பண்ணி கொடுத்தாரு ரொம்ப நன்றி சார் அப்புறம் மின்சினா மின்சினா வந்து இவர் சொன்ன மாதிரிதான் நாங்கள் ஷூட்டிங் கூட அவ்வளோ கஷ்டப்படல பட் ஆனால் அந்த ஃபோட்டோ ஷூட்டை வந்து அவ்வளோ டீட்டெயிலுக்காக ஏ ஏகப்பட்ட லேயர்ஸ்க்காக அப்படி அது ஐ ஃபார் த டீட்டெயில் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தது அந் அதோட ரிசல்ட்ஸ் தான் வந்து எங்களுக்கு போஸ்டர்ஸ்க்கு கிடச்ச நிறைய பாராட்டுகள் வந்து மின்சினாக்கு தான் சேரணும் தேங்க்யூண்ணா ரொம்ப நன்றி இப்போ ப்ரொடியூசர் சார் எனக்கு தெரில ஒருத்தருக்கு வந்து இந்த நாங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம் இந்த பாஷா ஃபஸ்ட் ஆஃபில் ரஜினி சார் மாதிரி என்ன பண்ணாலும் எப்படி இவர் கோவமே வரமாட்டேங்குது இவருக்கு கோவத்துக்கு போகிற அந்த நரம்பு கட்டாயிருச்சு நாங்கள் கிண்டல் பண்ணிட்டே இருப்போம் அவருக்கு வந்து என்ன பண்ணாலும் வந்து கோவமே வராது அவ்வளோ அவ்வளோ கனிவான கைண்டான ஒரு பர்சனை பார்க்கறது வந்து இன்றைக்கி ரொம்ப ரேர் எனக்கு வந்து இப்போ யோசித்து பார்த்தா இது வரைக்கும் அவர் பேசின வார்த்தை என்கிட்ட பேசின மொத்த வார்த்தையும் சேர்த்தாலே வந்து ஒரு பஸ் டிக்கெட் பின்னாடி எழுதிடலாம் அவ்வளோதான் பேசியிருப்பார் அவ்வளோ லிமிட்டடாக இந்த மேடையில் பேசின எவ்வளவோ அதுதான் இந்த ஃபுல் ப்ராஜெக்ட்லேயுமே எங்கிட்ட பேசியிருப்பார் ஸோ ரொம்ப நன்றி சார் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சதுக்காக அண்டு வைசாக் வைசாகிட்ட நாங்கள் ஃபஸ்ட்டு ராஜேஷ் தான் வந்து எங்கிட்ட சொன்னார் இந்த மாதிரி வைசாக் தான் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் அப்படின்னு சொல்லி நான் வைசாக் கிட்டே சொன்னேன் இங்கே பாருங்கள் காமெடி ஃபில்ஸுக்கு ஜென்ரலாக ஒரு டெம்ப்ளேட் மியூசிக் இருக்கும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டாம் நம்ம ராஜேஷோ நானும் ஏற்கனவே பேசி வச்சுருந்ததுன்னா எப்படி ஒரு அட்வென்ச்சர் ஃபிலிமு ஒரு ஆக்ஷன் ஃபிலிமுக்கான மியூசிக் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கலாம் காமெடிக்கு அப்படின்னு சொன்னேன் பட் அதை வந்து கிராக் பண்ணுறதுக்கு ஏன்னா அவர் வழக்கத்துக்கு மீறி ஒன்று பண்ணணுன்றதுனால அதை கிராக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார் பட் ஆனால் கஷ்டப்பட்டாரை தவிர்த்து கிவ் அப் பண்ணலை தொடர்ந்து அதை ஒர்க் பண்ணி முடிச்சார் தேங்க்யூ வை சார் எங்களுக்கு பெரிய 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 லைஃப் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை இந்த படத்தினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மிதுன் நம்ம அஸ்வினு கிருஷ்ணா அப்புறம் அசிஸ்டன்ட் சினிமோடகிராஃபர்ஸ் அசிஸ்டண்ட் ஆர்ட் டிரெக்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப இவர் பிரசனா சார் தான் சொல்லுவார் நம்மளுக்கு செட்டு போட டைம் இல்லை பெரிய பட்ஜெட் இல்லை அதனால் கோயம்புத்தூரே நம்ம செட்டு தான் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து எல்லா தெரு தெருவாக நடக்க விட்டு அவ்வளோ அவ்வளோ வந்து லைவாக இருக்கணுங்கிறதுக்காக எடுத்தாங்க பட் ஆனால் அந்த லைவாக இருக்கணுன்ற இருக்கணுங்கிறதுக்காக பேக்ஹேண்டில் இவங்க நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தேங்க்யூடா அப்புறம் கவின் கவின்காக உன் பேரை மென்ஷன் பண்ண மறந்துட்டேன் அப்புறம் அப்புறம் வந்து இப்ப கடைசியா நான் டேரக்டருக்கு சொல்லி முடிக்கணும் ஒரு லெவல்ல ஆஹ் இவ் இப்ப இவரை எப்படி அட்ரஸ் பண்றதுன்னு தெரியல நான் என்கிட்ட என் லைஃப்ல ஜாஸ்தி சண்டை போட்டவங்கன்னு சொல்லி எடுத்தாக்கா அந்த லிஸ்ட்ல இவரு இருப்பாரு ஏன்னா கட்டி உருண்டோம் சண்டை சம சண்டை ஆனா நான் படத்தோட வெல்ஃபேருக்காக தான் அதனாலதான் எனக்கு வந்து அது அவரும் என் மேல கோவிச்சிக்கல இல்ல நானும் நானும் மேல மேலே ஆஹ் இந்த படத்தினுடைய வெல்ஃபேருக்காக அவ்வளோ அவ்வளோ பெரிய அவ்வளோ சந்தோஷமாக எவ் ஈச் அண்ட் எவ்ரிடே வந்து ஒரு சின்ன அப்டேட்னா கூட ஃபோன் பண்ணிருவாரு தலைவா இப்படி நடந்துச்சு ஓகே அப்புறம் என் சைடில் என்ன ஒரு ஐடியா இருந்தால் தலைவா இப்படி இருக்குன்னு ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்ன வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக மெயின்டைன் ஆனதுக்கு ராஜேஷனுடைய ஸ்பிரிட் ரொம்ப முக்கியம் ஏன்னா வேற யாராவது இருந்தால் அந்த நான் சண்டை போட்டதை வந்து ரொம்ப இவர் பாருங்க ஆனா அவர் என்ன புரிஞ்சுட்டாருன்னா இல்ல அவன் படத்தோட வெல்ஃபேருக்காக தானே சொல்கிறான் அப்படிங்கிறத ரொம்ப சரியான சென்ஸ்ல புரிஞ்சுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி இது தொடர்ந்து நாங்க அடுத்தடுத்து வேலை செய்கிறதுக்கான ஆஹ் பாலமா வந்து இந்த குடும்பஸ்தனும் அமைஞ்சதுங்கிறதுல பெரிய சந்தோஷம் அப்புறம் டைரக்டர் ராம்சாரும் சரி தேசிங் சாரும் சரி நாங்க ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து ரஷ்ஷஸ்லாம் பார்த்துட்டு வந்து எங்கிட்ட வந்து நிறைய சொல்லியிருக்காங்க இந்த படம் நீங்கள் நீங்கள் பண்ணியிருந்த இந்த சீன் நல்லா அந்த சீன் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து ஒரு வேலிடேஷனுக்காக வேலை செய்யும்போது ஒரு வேலிடேஷன் இருக்கணும்ல யாராவது வந்து தம்பி நல்லா பண்ணுறப்பா அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு நிறைவோ ஒரு நிம்மதியோ கிடைக்கும்ல அதை வந்து தொடர்ந்து கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்டு எப்போவுமே என்னுடைய இன்றைக்கி வந்து க மேடம் சொன்ன மாதிரி தான் ஒரு சினிமா மேலே ஆசைப்பட்ட ஒரு பையன் இப்படி சினிமாவில் அதாவது ஒரு சின்ன பேரை எடுக்கிறதுக்கே வந்து ஒரு பெரிய ஆதரவு தேவை அந்த சின்ன பேரை எடுக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்த எல் உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா தொடர்ந்து என்னுடைய எல்லா படங்களுக்கும் சின்ன சின்ன முயற்சியை கூட நீங்கள் பெருசாக பாராட்டி எழுதுனது தான் என்னை வந்து அடுத்த ஏதாவது நல்ல தொடர்ந்து நல்ல வேலைகளை செய்கிறதுக்கு வந்து என்னை ஊக்குவிச்சுட்டே இருக்குது தேங்க்யூ என்றைக்குமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பேன் அதுக்கு அண்டு க கன்னி மேம் உங்களுக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ அழகாக ஹோஸ்ட் பண்ணி கொடுத்ததுக்கு வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஜனவரி இருபத்தி நாலு அன்று இந்த படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகுது நிச்சயமாக படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் வணக்கம் இந்த அழகான மகிழ்வான நிறைவான மொமெண்ட்டை கேப்ச்சர் பண்ணலண்ணா எப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோமா